அண்ணன் திருமா. மறந்து விடாதீர்கள். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
ராஜண்ணா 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 அண்ணா மனவளண்ணா மனவளண்ணா அவர் கூப்பிண்ணா, அவர் கூப்பிண்ணா.
வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்,
நான் தண்ணி பாட்டில் மட்டும் வாங்கி கொடுங்க.
அனைவருக்கும் வணக்கம், நெஞ்சார்ந்த வணக்கம். நம்மை தேடி இன்னைக்கு யார் வந்திருக்காங்க?
தண்ணி தண்ணிண்ணா ஒரு கேஸ் யாருன்னா சொல்லி வாங்கி கொடுண்ணா.
நமது நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தலைவர் திருமா ஏதோ உங்களை தேடி வந்திருக்கார். கூட வந்திருக்கிறது நம்ம சேர்மன் வந்திருக்காங்களா? சூப்பர் சூப்பர், ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. பழஞ்சநல்லூர் பாஸ்கர் என்று அடையாளப்படுத்தப்படுகிற நெஞ்சம் நிறைந்த உடன்பிறப்பு அண்ணன் பாஸ்கர் அவர்களே, சகோதரர் மகாராஜன் அவர்களே, சகோதரர் வெங்கட் அவர்களே, சகோதரர் வரதராஜன் அவர்களே, மரியாதைக்குரிய சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே, பசுபதி அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் அமைப்பை சார்ந்த அருமை நண்பர்களே, காங்கிரஸ் பேரியக்கம், இடதுசாரி இயக்கங்கள் உள்ளிட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட அமைப்புகளை சார்ந்த தோழமை கட்சிகளை, நம்ம கட்சியில தான் தோழமை கட்சியினுடைய பட்டியலே ஒரு பெரிய பட்டியல், இப்படி மிகப்பெரிய அளவிலே நீண்டிருக்கிற தோழமை உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இதோ நம்முடைய எழுச்சி தமிழ் திருமா.
அந்த பாயிண்ட்ல தயிர் இல்லை, தயிர் தயிர் பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட் தான். அரை லிட்டரு அரை லிட்டரு அரை லிட்டரு ரெண்டு வாங்கி இந்த வண்டியில் கொடுத்துருண்ணா. தயிர் மோர் இல்லை, தயிர் பாக்கெட்டியா?
பழஞ்சநல்லூர் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த கிளைக்கழக பொறுப்பாளர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா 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 எவ்வளோ வரீங்க? தொட்டி.
இவ்வளவு சிறப்பான வரவேற்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி. மறவாமல் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி, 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 நன்றி.
நான் பாஸ்கரனே, மகிழ்ச்சி. வெயில நல்ல தோழர்கள் எல்லாரும் கூட்டு வந்தீங்க, மகிழ்ச்சி. எல்லாரும் 19ஆம் தேதிக்கு இதே எழுச்சி அப்படியே இருக்கணும். தோழர்களுக்கு நன்றி, நெஞ்சார்ந்த நன்றி. பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். நாடு ஒரு மோசமான பாசிச கும்பல் கிட்ட மாட்டிட்டு இருக்கு. ஒரு கட்சி கிட்ட மாட்டிட்டு இல்ல, ஒரு மோசமான பாசிச கும்பல் கிட்ட மாட்டிட்டு இருக்கு. அந்த கும்பல் கிட்ட இருந்து தமிழ்நாட்டை விடுவிக்கணும். தமிழ்நாட்டை.